இசைப்பிரியர்களுக்கு இசை ரசிகனின் அன்பான வணக்கங்கள். நாம் தற்பொழுது நடபைரவி என்ற தாய் ராகத்தின் சேய்ராகங்கள் பற்றி பார்த்து வருகின்றோம். தற்பொழுது Hindolam என்ற ராகத்தில் நகர்ந்து கொண்டுள்ளோம். இந்த Hindolam பற்றி ஏற்கனவே உள்ள எபிசோடுகளில் அதன் ஸ்வர அமைப்புகள், அது ஒரு அவுடோ Ragam என்றும் அதில் ரிஷபமும் பஞ்சமமும் வர்ஜமாகியுள்ளன என்பது பற்றியெல்லாம் விவரங்கள் பார்த்தோம். உண்மையிலேயே ஒரு இசை பிரியர்களின் அதாவது அதனுடைய விமர்சனம், நாம் வாசிக்கும் இந்த கீபோர்டை வைத்துத்தான் ஸ்வரங்களையே கண்டறிகின்றோம். Carnatic சங்கீத முறையாக கற்று வந்து அதோடு அந்த ஸ்வரங்களை கூறும்போதே இசை கருவியையும் இசைத்து வந்திருந்தோம் என்றால் பாடல்களை ஸ்வரத்தின் வாயிலாக எளிதாக விளக்கியிருக்க முடியும். நாம் இசையில் மிகவும் ஆரம்ப கட்ட நிலையில் இருந்து ஒரே ஒரு ஆவல், அந்த பாடலை வாசித்து பார்த்து விட வேண்டுமே என்று தோன்றக்கூடிய ஒரு எண்ணத்திற்கான செயல்பாடு தான் இந்த கீபோர்டு உபயோகம். அதனுடைய ஸ்வரங்களை கண்டறிவதற்காக அதனில் ஸ்வரங்களை ஒரு கட்டை ஸ்ருதியில் ஆரம்பித்து எழுதி ஒட்டி கொண்டு நாம் அந்த பாடலை வாசிக்கும் போது ஒவ்வொரு வார்த்தையும் எந்தெந்த ஸ்வரங்களை அது உள்ளடக்குகிறது என்பதனை எல்லாம் இப்பொழுதுதான் நாம் வாசித்து கொண்டே கற்கின்றோம் என்று வைத்துக் கொள்ளுங்களேன். முதலில் ஆவல் பாடலை வாசித்து விட வேண்டும். பாடல் நம் செவி வழியில் எவ்வாறு இன்பமாக கேட்டோமோ அதனை அப்படியே வாசித்து விட வேண்டும் என்ற ஒரு பிரியத்தில் தான் இந்த முயற்சியை நாம் எடுத்து நடத்துகின்றோம். நாம் பாடம் நடத்தவில்லை, நமக்கு ஒரு ஆவல், அதனில் என்ன உள்ளது என்று ஒரு தேடலுக்காகத்தான் என்று நாம் ஆரம்ப கட்டத்திலேயே சொல்லியுள்ளேன். இந்த ஆரம்ப கட்டத்தில் இந்த Humswara என்ற இந்த சேனல் நாம் ஆரம்பித்ததன் நோக்கமே அடிப்படையாக தாய் ராகங்கள் 72ஐயும் அதன் சுருதி அமைப்புகள் எவ்வாறு அடுத்தடுத்த ராகங்களில் மாறுகின்றன என்பதனை எளிதாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு ஆவலில் தான், ஒரு உந்துதலில் தான் இந்த ஒர்க்கை நாம் எடுத்து நடத்துகின்றோம். ஆகவே அன்பர்கள், நாம் கீபோர்டை காமிக்கும்போது அந்த ஸ்வரங்களை வாசிப்பதை நாம் விரல் எந்தெந்த ஸ்வரங்களை தொட்டு அடுத்தடுத்து ஓடுகிறது என்று நீங்கள் இதனை ஜூம் பண்ணி பார்க்கும்போது, பெரிதுபடுத்தி பார்க்கும்போது எளிதாக விளங்கும். ஏனென்றால் மறைத்து வைத்து பாதி தான் சொல்லிக் கொடுக்க வேண்டும் என்ற அந்த ஒரு எண்ணமெல்லாம் எதுவும் வைத்து கொண்டு வரவில்லை. நமக்கு ஏதோ ஒரு ஆவல், அந்த பாடலை வாசித்து விட வேண்டும். வாசிப்பதற்கு கீபோர்டு தான் மிக எளிமையான கருவி என்று நாம் ஏற்கனவே பல எபிசோடுகளில் விளக்கியுள்ளேன் ஆரம்ப கட்டங்களில். ஏனென்றால் ஒரு கையை வைத்து எந்த விதமான சலனமும் இல்லாமல் முறையாக அறியவில்லை என்றாலும் அடுத்தடுத்த கட்டத்தில் வேகத்தில் அதை பிடித்து விட வேண்டும் என்று சொல்லி விரல்களை சென்று இந்த பாடல்களை அப்படியே அதை நமக்கு செவிலில் கேட்டது போலவே இங்கு இசைத்து பார்த்து விட வேண்டும் என்ற ஒரு ஆவலில் தான் நாம் இதை செய்கிறோமே ஒழிய, தாங்கள் எதிர்பார்க்கும்படி Carnatic சங்கீத பயிற்சி எடுத்திருந்து கீபோர்டு பயிற்சி எடுத்திருந்தால் இரண்டையும் ஒன்றுபடுத்தி பாடிக்கொண்டே இசைத்து கொண்டு என்று செல்வது வாய்ப்பு உண்டு. இங்கு சற்று சிரமம். அதற்காகத்தான் நான் என்னை போன்று மிக ஆரம்ப கட்டத்தில் உள்ளவர்கள் இசையின் மீது உள்ள ஆர்வத்தில் இசையை எவ்வாறு நாம் அறிந்து கொள்வது என்பதனை தெரிவிக்க வேண்டும் என்ற கட்டாயத்திற்காகத்தான் இந்த முயற்சியை நாம் எடுத்து செல்கின்றோம். இப்பொழுது Hindolam என்ற Ragam பற்றி பார்த்துக் கொள்கின்றோம். இந்த ஹிந்தோள ராகத்தின் ஸ்வர அமைப்பு சகம தனிச என்று வருகிறது. இதனை நாம் இதை கீபோர்டில் இசைத்து பார்க்கும்போது நேரடியாக காட்சிப்படுத்தவில்லை. ஓசையை கேட்டு பாருங்கள். சகமதனிச சனித மகச சகம சகம கமத கமத மதனி மதனி தனிசா மதனிசா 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 என்று இவ்வாறு இது ஒரு ஆசிரியருக்கு இணையாக நமக்கு முன் வந்து உட்கார்ந்துள்ளது. ஆசிரியர் என்றால் ஒரு தடவை சொல்லும்போது என்ன நான் சொல்கிறேன், என்ன நீ என்ன வாசிக்கிறாய் என்று அவர்கள் அதட்டுவார்கள். இது அப்படி அல்ல. நாம் சொல்வதை நாம் எத்தனை முறை திரும்பி கேட்டோம் என்றாலும் நமக்கு சொல்லித்தரும். ஆகவே மிக எளிமையான ஒரு வழியை நான் எனக்கு பிடித்த வழியை நான் அப்படியே என் நிலையில் ஆரம்ப கட்டத்திலிருந்து இசையை ஒரு வெறியுடன் அணுகக்கூடியவர்களுக்கான ஒரு கருத்தாக நான் வைக்கின்றேன் வழியை. ஆகவே அன்பர்கள் பொறுத்து கொண்டு இந்த ராகத்தில் எத்தனை பாடல்கள் வந்துள்ளன, அந்த பாடல்களை நேரடியாக வாய் வழியாகவும் பாடி காண்பிக்கின்றார்கள். நாம் கீபோர்டையும் உபயோகிக்கிறோம் என்பதனை வெளிக்காட்டுவதற்காக அந்த கீபோர்டில் வாசித்து கொண்டு என்று இவ்வாறு செல்கிறது. ஆகவே அன்பர்கள் இந்த நாம் செல்லக்கூடிய வழியை பின்பற்றி பார்த்து நீங்களும் இன்பமுற வேண்டும் என்ற ஒரு எதிர்பார்ப்பில் தான் இந்த முயற்சியை எடுத்து செய்கின்றோம். ஆகவே அன்பர்கள் நமது சேனலை பின்தொடர்ந்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இது பிடித்திருந்தால் சந்தோஷம். நம் மாதிரி ஆரம்ப கட்டத்தில் இருந்து இசையை கற்க ஆவல் கொண்டோர்கள் முறையான பாடங்களாக நாம் வைக்கவில்லை. அவ்வாறு இசை விரும்பிகளுக்கு இதனை ஷேர் பண்ணுங்க. ஆகவே இது எவ்வாறு என்றால், ஒரு ஆரம்ப கட்ட நிலையில் எவ்வித உந்துதலும் இல்லாமல் ஒருவர் இசையில் எவ்வாறு ஓட முடியும் என்பதற்கு எனக்கு தெரிந்த அளவில் ஒரு உதாரணமாக நான் வைக்கின்றேன். ஆகவே அன்பர்கள், இந்த ராகங்கள் இன்னும் அநேக ராகங்கள் உள்ளன. அடுத்து ஜோன்பூர் என்ற Ragam இன்னும் அநேகம் வருகின்றது. இவ்வாறு ஒவ்வொரு தாய் ராகத்தையும் எடுத்துக்கொண்டு அடுத்த ரெண்டாவது இந்த தாய் Ragam நடைபெறவை 21 கீரவாணி. கீரவாணியில் அநேக செய்ராகங்கள் வருகின்றன. வரிசையாக பார்ப்போம். ஆகவே அன்பர்கள், நாம் சொல்ல வந்தது என்ன என்றால், இது தங்களுக்கு உபயோகமாகக்கூடிய வழியில் எடுத்து சென்று பாருங்கள். இசை விரும்புபவர்களுக்கு மட்டும்தான், எல்லோருக்கும் கட்டாயம் கிடையாது. இசையே தெரியவில்லை, ஆனால் பாடல் கேட்டுக்கொண்டே உள்ளோம், அந்த இசை இசைத்து பார்த்து விட வேண்டும் என்ற ஒரு பிரியத்தில் என்ன செய்யலாம், எடுத்தடுப்பில் சாதாரண நிலையில் ஒரு ஹார்மோனியம் அல்லது கீபோர்டை வைத்துக்கொண்டு இதனை முயற்சி செய்து பார்க்கலாம்.
ஆகவே அன்பர்கள், சிறு தவறுகள் சொல்லக்கூடிய வழியில் எதுவும் குறைகள் இருக்குமெனில் பொறுத்து கொள்ளவும். நாம் ஒரு ஆரம்ப கட்ட இசையை கற்க வேண்டிய வெறியில், பேஷன் வெறியில் தான் இதனை நாம் நடத்துகின்றோம். ஆகவே அன்பர்கள் பொறுத்து கொண்டு நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு மேலும் தொடர வேண்டும் என்று விரும்புகிறேன். இப்பொழுது ஹிந்தோள ராகத்தில் சகமதரிச என்று நாம் இந்த ஸ்வரங்களை பார்த்தோம். இந்த ஸ்வரங்களை மட்டுமே வைத்துள்ள பாடல்கள், உதாரணமாக மார்கழி பூவே மார்கழி பூவே என்று மே மாத பாடல், மனமே முருகனின் மயில் வாகனம் என்ற பாடல், நீயே என் வாழ்வில் நற்கதியானவன் என்று சீர்காழி கோவிந்தராஜன் அவர்கள் முருகன் மீது பாடிய பாடல், இதெல்லாம் தூய Hindolam. ஆனால் அநேக பாடல்கள் பட்டியலில் கொடுத்துள்ளோம். ஆனால் அவற்றில் பெரிய ரிஷபம், பஞ்சமம், பெரிய காந்தாரம் போன்றவை வந்து அங்கங்கு கலந்திருக்கக்கூடும். எந்த இடம் என்று குறிப்பிடும்படியாக அந்த ஒரு சில பாடல்களில் அந்நிய ஸ்வரங்கள் என்று எவ்வாறு கலக்கின்றன என்பது பற்றி பார்ப்போம். ஆகவே அன்பர்கள், தற்பொழுது அந்த தூய ஹிந்தோளத்தில் ஒரு உதாரணம் பார்த்துவிட்டு கீபோர்டில் வாசித்து பார்ப்போம். வாசித்து பார்த்துவிட்டு அடுத்து அந்நிய ஸ்வரங்கள் கலக்கக்கூடிய பாடல்கள் ஒன்று இரண்டு பார்த்து இனிமை எவ்வாறு வேறுபடுகிறது என்பதை பார்ப்போம்.
இந்த ஹிந்தோள ராகத்தில் அமைந்த தூய ஹிந்தோளமாக ஒரு பாடலை உதாரணமாக எடுத்துக்கொண்டு பார்ப்போம். மே மாதம் என்ற படத்தில் வந்த மார்கழி பூவே மார்கழி பூவே என்ற பாடலை உதாரணமாக எடுத்துக்கொள்வோம். இதன் ஸ்வரங்கள் எவ்வாறு அமைக்கப்பட்டுள்ளன என்பதை பார்க்கும்போது கீபோர்டை உபயோகித்து பார்ப்போம்.
சகமதாதாம காமத மாமக காமக காமதம க சாகரி சா சா மாம மாத மக மாம மாத மக கமதனி ச ச கா சனி தனி சா நித மக சாகமதாதாம் காமத மாமாக காமக காமத மகரி சா சா
என்றவாறு இந்த ஸ்வரங்கள் ஓடுகின்றன. இது சகமதனிச என்ற அந்த ஸ்வரங்களை மட்டுமே உள்ளடக்கியதை நாம் பார்க்கின்றோம். இம்மாதிரியாக பிற அந்நிய ஸ்வரங்கள் கலந்த ஒரு சில பாடல்கள் எந்தெந்த இடங்களில் வருகின்றன என்று பார்ப்போம். முதலாவது ஓர் ஆயிரம் பார்வையிலே என்ற வல்லவனுக்கு வல்லவன் பாடலில் உன் காலடி ஓசையிலே உன் காதலை நான் அறிவேன் என்ற இடம் பஞ்சமத்தை கொண்டிருப்பதை நாம் உபயோகித்து பார்க்கும்போது தெரிய வரும்.
இந்த பெரிய ரிஷபமானது உபயோகிக்கப்படுகிறது. ரிஷபம் வரக்கூடாது, ஆனால் இங்கு வருகிறது. இந்த இசைக்கக்கூடிய இந்த விரல் தொடக்கூடிய சாவிகளை நாம் அந்த வீடியோவை ஜூம் பண்ணி செய்யும்போது விடுபட்ட ஒரு சில ஸ்வரங்களையும் நீங்கள் கணக்கில் எடுத்துக்கொள்ள வாய்ப்பளிக்கும். நல்ல மனைவி நல்ல பிள்ளை என்ற பாடலில் கூட இந்த பிள்ளை என்று வரக்கூடிய இடத்தில் பஞ்சமம் உபயோகிப்பதை காண்கின்றோம். இந்த பெரிய ரிஷபமும் இங்கு உபயோகமாவதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். அடுத்து பொத்தி வச்ச மல்லிகை முட்டு என்ற பாடலில் பஞ்சமம் நாலானது என்று வரக்கூடிய இடத்தில் உபயோகிக்கப்பட்டிருப்பதை பார்ப்போம். அவளுக்கென்று ஒரு மனம் என்ற படத்தில் வந்த உன்னிடத்தில் என்னை கொடுத்தேன் என்ற பாடலில் வரும் கனவுகள் பல கோடி என்ற இடத்தில் பஞ்சமம் உபயோகிப்பதை பார்க்கின்றோம். இது போலவே நிலவுக்கின் மேல் என்னடி கோபம் என்ற பாடலில் பெரிய ரிஷபம், பெரிய காந்தாரம், பஞ்சமம் அனைத்து உபயோகமாகிறது. இது இந்த அளவிற்கு பார்க்கும்போது நடபைரவியோ என்று என்ன தோன்றுகிறது. அந்த பாடலை பார்ப்போம்.
பால்வண்ணம் பருவம் கண்டேன் என்ற பாசத்தில் வரக்கூடிய பாடலிலும் பெரிய ரிஷபம், சிறிய பெரிய காந்தாரம் ஆகியன உபயோகிப்பதை அறிகின்றோம். அந்நிய ஸ்வரங்களாக வருகின்றன. அதுபோலவே இரவுக்கு ஆயிரம் கண்கள் என்ற பாடலில் அங்கும் இங்கும் அலை போல தினம் ஆடிடும் மானிடர் வாழ்விலை என்ற வரியில் இந்த பெரிய தைவதம் வருவதை அறிகின்றோம். அன்பர்களை, இவ்வாறு இசைத்து பார்க்கும்போது நம் எளிமையை எளிதாக அடையாளம் காண்பதற்காகத்தான் இந்த ஸ்வரங்களின் பெயர்களை ஒட்டியுள்ளோம். ஆகவே நாம் எளிதாக சொல்ல முடிகிறது. இந்த முறையை பின்பற்றி பார்த்து அன்பர்கள் இந்த பாடல் அமைந்துள்ள இந்த ராகத்தை, இந்த மெட்டை நாம் புரிந்து கொண்டோம் எனில் எந்தெந்த இடங்களில் என்னென்ன ஸ்வரங்கள் வருகின்றன என்பது பற்றி நாம் எளிமையாக உணர முடியும். ஆகவே ஹிந்தோளத்தில் உதாரணமாக அந்நிய ஸ்வரங்கள் கலந்த பாடல்கள் ஒரு சிலவற்றை பார்த்தோம். இதுபோல் தேடி பார்ப்போம் அநேக பாடல்கள் உள்ளன. ஒரு உதாரணமாக பாடல்கள் சிலவற்றை எடுத்து பார்த்துள்ளோம். மீத பாடல்களை நாம் தேடலில் வைத்து அந்த இனிமையை உணர்வோம். மேலும் அடுத்து வரக்கூடிய எபிசோடுகளில் அடுத்தடுத்த ராகங்களின் விவரங்கள் பற்றி பார்ப்போம். நன்றி, வணக்கம்.